Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள முட்டாக்கு, பூர்ணிமா, ஜோவிகா இந்த எல்லாருமே வந்துடுறாங்க. அதாவது முட்டாக்கு பூர்ணிமா அப்படின்னா பூர்ணிமாவுக்கு பிடிச்ச வார்த்தை அந்த வார்த்தை தான். தினேஷ் எப்பவுமே அப்படிதான் செல்லமா கூடுவாங்க, அதனாலதான் நான் கூப்பிட்டேன். இந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல பணப்பெட்டியோட வெளியே போனதெல்லாம் சரிதான். அதுக்கப்புறமா மக்கள் எப்படி கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் வனிதா கூட போய் பிளான் எல்லாம் போட்டுட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல செம்மையா நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, promo ல காட்டல, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், விஷ்ணு, மணி இவங்க கூட போய் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கா. விஷ்ணுவை பொறுத்தளவுல உங்களோட கேம்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டுறா, மணியை பார்த்து பாராட்டுறா, தினேஷை பார்த்து பாராட்டுறா. என்னம்மா நீ திருந்திட்டியா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. உண்மையாவே திருந்துற ஜென்மங்களா இருந்திருந்துச்சு அப்படின்னா வெளியே போன உடனே நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பிரதீப்புக்கு ஒரு போஸ்ட போட்டிருப்பா. ஆமாங்க, ஐஷுவை பொறுத்தளவுல போனவன ஒரு போஸ்ட் எல்லாம் போடலையா, நான் பண்ணது தப்பு தான் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு போஸ்ட் போடலையா? ஆனா இவளுகெல்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இவளுகளோட தலைவியா இப்ப வனிதா வேற இருக்கிறா. அந்த வகையில இவளுகளே திருந்தணும்னு நினைச்சாலும் வனிதா திருந்த விடுறதுக்கு வாய்ப்பே இல்ல. அந்த வகையில இவளுக்கு ரெண்டு பேருமே உள்ள வந்ததுக்கு அப்புறமா மாயா கிட்ட அர்ச்சனா கூட நீ எதுக்கு க்ளோஸா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. இதனால மாயா வந்து அர்ச்சனா கிட்ட போய் சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா ரூம்ல உட்கார்ந்து அர்ச்சனா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த மாயாவை பொறுத்தளவுல பூர்ணிமா கிட்ட பேசுறதுதான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. இந்த promo ல மாயா என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனாவை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது வெளியே போனதுக்கு அப்புறமாவும் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு இரிட்டேட் ஆகுது. உண்மையாவே நீயே சொல்லு, அவங்க நம்மள புல்லிங் பண்ணிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேக்குறா. இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்கலாமாமா? Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே புல்லிங் பண்ணி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அள வச்சு ஆனந்தப்பட்ட பிணந்தின்னி கழுகுகள் தான் நீங்க. நீங்கெல்லாம் அடுத்தவங்களை குறை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் பூர்ணிமாவை பொறுத்தளவுல ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அந்த இடத்துல மாயா வந்து, என்கிட்ட எவ்வளவு நாள் நீங்க க்ளோஸா இருந்திருக்கீங்க, என்ன பத்தி உங்களுக்கு தெரியும்ல, நீங்க என்கிட்ட எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றா. அதுக்கப்புறமா மாயாவை பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து அவங்க கிட்ட இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. என்னால அப்படிலாம் நடிக்கலாம் முடியாது, நடிக்க கூட முடியாது, எனக்கெல்லாம் நடிப்பு வரவே வராது, நான் ரொம்பவே நல்லவ. அது மட்டும் இல்லாம அவங்க இப்படிதான் நடிக்கிறாங்க, இவங்க போலியா இருக்கிறாங்க அப்படிங்கறத வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம பூர்ணிமாவை பொறுத்தளவுல நீங்க அன்பா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இத்தோட இந்த promo முடிக்கிறானுங்க. அதாவது ஒட்டு மொத்தமா இருக்கிற குள்ளநரி கூட்டம் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துருச்சு. வந்து அர்ச்சனாவை தான் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அர்ச்சனாவை தனிமைப்படுத்துறாங்க அப்படிங்கறதான் உண்மை. இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் எல்லாருமே ஒரு அணியில இருக்கிறாங்க. மாயா தனியாவும் மாயாவுக்கு துணையா குள்ளநரிகளும் அர்ச்சனா மட்டும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல யார் சைடு தப்பு யார் சைடு சரி அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கடைசி வாரம் ஆயிருச்சு. இந்த சீசனை பொறுத்தளவுல யாருக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுக்கலாம், அதுக்கு யாரு தகுதியானவங்க அப்படிங்கறத மட்டும் தேர்வு பண்ணுங்க. என்ன பொறுத்தளவுல இந்த புள்ளி கேங்க பல இடங்கள்ல கதற விட்ட அர்ச்சனா அதுக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. மாயாவை பொறுத்தளவுல அதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒரு நபர். அதாவது இவளெல்லாம் டாப் டென்னுக்கே கொண்டு வந்திருக்க கூடாது. அந்த அளவு ஒஸ்டான பிளேயர், மக்கள் ஆதரவு இல்லாத ஒரு போட்டியாளர். மாயாஹாசனோட ஆதரவாலையும் மாமா டிவியோட ஆதரவாலையும் தான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறா. இவளுக்கெல்லாம் இந்த டைட்டில் வினர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதே மாதிரியே மாமா டிவியை பொறுத்தளவுல இவ்வளவு கேவலமா மாமா வேலை பார்ப்பானுங்க அப்படிங்கறதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதாவது இதுவரையும் ஆறு சீசன் நடந்து முடிஞ்சிருக்கு. எந்த சீசன்லயுமே பணப்பெட்டி எடுத்துட்டு போனவங்க மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. ஃபைனல் ஸ்டேஜுக்கு தான் வர முடியுமே தவிர ரீ என்ட்ரி கொடுக்க முடியாது. ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்காக ரூல்ஸை எல்லாத்தையும் பிரேக் பண்ணி மாயாவை சந்தோஷப்படுத்துறது தான் எங்களோட முதன்மையான நோக்கம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா மாமாவில பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல பாக்குற ஒரு நபர் வந்து தொடர்ந்து எனக்கு கமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க, அர்ச்சனா நடிக்கிறாப்பா, அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுக்க சொல்றியே, மணி இருக்கான், தினேஷ் இருக்கான், விஷ்ணு இருக்கான், அர்ச்சனாவோட இவங்க எல்லாம் பெட்ரு அப்படிங்கிற மாதிரி அவங்க கமெண்ட் பண்றாங்க. அவங்களுக்கு நான் ஒண்ணு தாங்க சொல்ல விரும்புறேன். அதாவது இப்ப தமிழ்நாட்டிலேயே ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சுப்போம். அதுல டிஎம்கே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உங்களோட ஓட்டுகளை யாருக்கு போடுவீங்க? ஏடிஎம்கேக்கு போட்டா டிஎம்கே தோக்குறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல பிஜேபிக்கு போட்டா என்ன ஆகும்? உங்களோட ஓட்டு செல்லா ஓட்டா தான் ஆகும். அந்த வகையில தான் நான் சொல்றேனே தவிர மத்தபடி அர்ச்சனா ரொம்பவே நல்லவங்க, அர்ச்சனா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுல என்னோட எண்ணம் இல்ல. என்ன பொறுத்தளவுல மாயா அப்படிங்கிற கேவலமான கேடுகட்ட போட்டியாளர் ஜெயிக்க கூடாது. அவங்கள விட அதிகப்படியா ஓட்டு வங்கியில இருக்கிற அர்ச்சனாவுக்கு உங்களோட ஓட்டுகளை போட்டீங்கன்னா விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியாம மக்கள் நினைக்கிற மாதிரி அர்ச்சனாவுக்கு டைட்டில் கொடுப்பானுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட சிம்பிள் லாஜிக்கா இருக்கிறதே தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கறத தெளிவுபடுத்திக்கிறேன். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்து இருக்கிற உங்களை பொறுத்தளவுல உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.